Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், IPL 2025 தான், RCB தான், இசால் கப் நம்தே தான். ரைட், என்ன எப்போ பார்த்தாலும் csk தான் பேசுவீங்க நீங்கள்? அது வருதில்ல, மும்பை இந்தியன்ஸ் பேசியிருக்கோம், டெல்லி கேபிட்டல், KKR எல்லாமே பேசியிருக்கோம், ராஜஸ்தான் ராயல், SRHலாம், நிதிஷ் ரெட்டி பற்றி வேறு பேசியிருக்கோம், ரீப்ளேஸ்மெண்ட் பற்றி. ஸோ இப்போ RCB, ஏன்னா 1.5 மாதம் தான் இருக்குது டோர்னமெண்ட் ஸ்டார்ட் ஆகும். ஸோ RCB பற்றி கொஞ்சம் பார்த்துருவோம். இசால் கப் நம்தே அவங்களுக்கா இல்லை இல்லையா அப்படின்னு. ஒரிங் சைடு தான் ஆல்ரெடி எனக்கு நிறைய ஒரிஸ் வந்துருச்சு. நான் அந்த கோச்சிங் ஸ்டாஃபாக இருந்தால் இந்நேரம் கவலைப்பட்டுட்டு இருப்பேன். ஏன் அப்படிங்க இந்த கடகடன்னு சொல்கிறேன். ரைட், அண்ட் போன சீசன் 4th rank வந்தாங்க, தட்டு தட்டு மாதிரி பிளே ஆஃபுக்கு. 7 மேட்ச் ஜெயிச்சாங்க, 7 மேட்ச் தோத்தாங்க. பிளே ஆஃபில் எலிமினேட்டரில் ராஜஸ்தான் ராயல்கிட்ட தோத்துட்டாங்க, நவுத்தி விட்டாங்க, நீ கிளம்பி வீட்டுக்குன்னு. ஆச்சா, அதனால் ஆர்சிபியோட ஜேர்னி போன எலிமினேட்டர் முடிஞ்சுச்சு. ரைட், இப்போது என்ன ஒரின்னு போகிறதுக்கு முன்னாடி இவங்ககிட்ட யார் யார் ஓவர்சீஸ் பிளேயர் இருக்கான்னு டக்குன்னு பார்த்துருவோம். Philip Salt, Liam Livingstone, Jacob Bethell, Hazlewood, Tim David, Nuwan Thushara, Romario Shepherd, Lungi Ngidi, இவங்க தான் 8 பேர் இருக்காங்க. அண்ட் இதில் ஹேசல்வுட் ஆல்ரெடி இன்ஜுரி, சில டெஸ்ட் மேட்ச் விளையாண்டு சில மேட்ச் விளையாடல, அவர் வருவாரா இல்லையா அது போக போக தான் பார்க்கணும். விராட் கோலி, rajatpatidhar, இவங்க 2 பேர் தான் இந்தியன் பேட்ஸ்மேன் மெயினாக எனக்கு தெரியுறாங்க ஸ்கோர் பண்ணக்கூடியவங்க. அண்ட் புவனேஸ்வர் குமார்லாம் எடுத்து வச்சிருக்காங்க சிராஜுக்கு பதில். என்ன லாஜிக்னு எனக்கு புரியல. புவனேஸ்வர் குமார் நைஸ், ஆமாம் ஒரு காலத்து நல்லா போட்டார். இப்போ வந்து இன்னும் T20 demand is வேறு, இன்னும் fitness, fielding level. Bhuvneshwar Kumar ball swing ஆனால் ஒரு 2 ஓவர் ஸ்விங் ஆகும் தீபக் சார் மாதிரி, அதுக்கப்புறம் ஒன்றும் பண்ணாது. நீங்கள் சிராஜ் அமைச்சிருக்கவே கூடாது, அங்கேயே ஒரு பெரிய மிஸ்டேக். சிராஜ் வேறு அங்கே போயிட்டார். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சார் ரிலீஸ் பண்ணாங்க லெக் ஸ்பின்னரை. லெக் ஸ்பின்னர் விக்கெட் டேக்கர் பாருங்க. ரவி பிஷ்னோய் ஆகட்டும், ஆதில் ரஷீத் ஆகட்டும், ராஷீத்னு பேர் வந்தாலே எல்லாம் பயப்படுறாங்க. அது ராஷீத் கானா இருக்கட்டும், ஆதில் ரஷீத் ஆகட்டும், லெக் ஸ்பின்னர்லாம் விக்கெட் எடுத்துகிட்டு இருக்காங்க. இவங்க நீங்கள் சாகல அமுச்சு விட்டீங்க. எனிவே அட்லீஸ்ட் இந்த வாட்டி ஸ்பின்னில் சுயேஷ் சர்மா அவர் எடுத்துருக்காங்க, அவரும் லெக் ஸ்பின்னர் தான். ஒருத்தர் இருக்கார், ஹசரங்கா ரிலீஸ் பண்ணி விட்டாங்க லெக் ஸ்பின்னரை. இந்த மாதிரி ஒவ்வொரு வருஷமும் ஒன்று ஒன்று பண்ணிட்டு சார் கப் நம்ம என்ன ஃபேன்ஸ் தான் ஆத்திரம் வரும், கோவம் வரும் ஃபேன்ஸுக்கு. 2000 3000 டிக்கெட்டு கொடுத்துட்டு ஸ்டேடியத்துக்கு வரோம், கோவத்தெல்லாம் கொண்டு வந்து csk பார்க்க வந்தவங்க மேலே காட்டுவாங்க. பார்த்தியா ஜெயிச்சிட்டோம் பார்த்தியா எப்படி அப்படி இப்படின்னு. எனிவே ஒரிங் சைன் சொன்னி அது என்ன அது சொல்லு நீங்கள். இப்போ இந்த RCB Overseas player 8 பேர் சொன்னல, அதில் 3 பேர் இப்போ இங்கிலாந்து சீரீஸ் விளையாடிட்டு இருக்காங்க T20. அதில் ஒன்று ஃபர்ஸ்ட் வந்து ஃபிலிப் சால்ட், எஸ் அசால்ட் ஆறுமுகம் அவர். ஃபிலிப் சால்ட் வந்து 4 மேட்ச் விளையாண்டாரா? ஃபர்ஸ்ட் மேட்ச் 0, ரெண்டாவது மேட்ச் 4, மூணாவது மேட்ச் 5, நாலாவது மேட்ச் தட்டு தட்டு மாதிரி 23 எடுத்துட்டார். இப்போ நேற்று நடந்தது, முந்தா நேற்று நடந்தது. ஸோ மொத்தமே 32 ரன் தான் எடுத்திருக்காரு 4 மேட்ச்சில். அதோட பெரிய ஒரிங் என்னென்னா, ஃபர்ஸ்ட் ஓவர் ஹர்ஷதீப் சிங் 2 வாட்டி அவுட் பண்ணிட்டார் அவரை. First T20, second T20 first ஓவர்லேயே out ஆயிடுறாரு. So Philip Salt it's a big worry. ஏன்னா அவரை நம்பி தான் இவங்க மேக்ஸ்வெல்ல வேறு அமுச்சு விட்டாங்க. Maxwell is a very good player. இப்போ ரிக்கி பாண்டிங் எடுத்து வச்சிருக்காரு பஞ்சாப்ல. அண்ட் 1-2 மேட்ச் வேணால் மிஸ் ஆயிருக்கலாம். எனிவே போனது போகட்டும். சிராஜ், சாஹல், மேக்ஸ்வெல்லாம் போயிட்டாங்க. போலிங் வேறு அவர் போடுவார். தினேஷ் கார்த்திக் ரிட்டையர் ஆகிட்டார். அதனால் இவங்க எடுக்கல, அவரை ரிட்டையர் ஆகிட்டார். ஏன்னா அவர் கடைசியில் வந்து 15 பால் 40 30 அப்படி அடிச்சு கொடுத்துருந்தார். அது வேற இல்லை. ஃபிலிப் சால்ட் ஆச்சா. இன்னொரு ஒரிங் ஃபேக்டர் ஜேக்கப் பேத்தல் சுறுசுறுப்பாக எடுத்தாங்க. இவர் வந்துட்டார் பாரு, இனிமேல் பாருன்னு. ரைட், 3 மேட்ச் தான் விளையாண்டார் இந்த T20ல். 1 ட்ரா பண்ணிட்டாங்க. ஃபர்ஸ்ட் மேட்ச் 7, ரெண்டாவது மேட்ச்சில் Not play, batting வரலன்னு நினைக்கிறேன். மூணாவது மேட்ச்சில் 6, மொத்தமே 13 ரன் தான் எடுத்தார் ஒரு ஜேக்கப் பேத்தல் டோட்டலாக. ஸோ அவரை வேறு நம்பி இருக்குது. அப்புறம் லியாம் லிவிங்ஸ்டன் ஒரு காலத்தில் ஐசிசி நம்பர் 1 ரேங்கிங்கில் இருந்தார் T20யில். இப்போ அவர் நிலைமை பாருங்கள். ஃபஸ்ட்டு T20யில் 0, ரெண்டாவது T20யில் 13, நேற்று ஃபோர்த்து T20யில் 9 ரன்ஸ், தேர்ட் T20 மட்டும் 43 அடிச்சார். அந்த மாதிரி ஜெயிச்சாங்க. தெரியுதா? இப்போ மெயின் பேட்ஸ்மேன் ஸ்கோர் பண்ண ரிசல்ட் எப்படி இருக்குது பாருங்கள். 65 தான், என்ன தான் சொன்னால் 4 மேட்ச்சில் 65 தான் அடிச்சு வச்சிருக்காரு. ஸோ இந்த Phil Salt, Liam Livingstone, Jacob Bethell இந்த 3 பேருமே அவுட் ஆஃப் ஃபார்மா இல்லை அவரை எப்படி அவுட் பண்ணணும்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க அவங்க. ஐபிஎல் எல்லாம் இந்த பிச்சர்ஸ்லாம் நடக்க போகுது, லோ அண்ட் ஸ்லோவாக இருக்கும். அது என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஹேசல்வுட் முதலே சொல்லிட்டேன். டிம் டேவிட் இருக்காரு அப்படிம்பீங்க. டிம் டேவிட் மும்பைக்கே வேணான்னு தானே அனுப்பிச்சி விட்டாங்க, ஏன்னா அவங்க அனுப்ப போகிறாங்க. Tim David I don't know எந்த அளவுக்கு டிம் டேவிட் நீங்கள் நம்ப முடியும்னு. நுவான் துஷாரா இருக்காரும்பீங்க. ஆர்சிபி பெங்களூர் பிச்சில் போலருக்கு வேலையே இல்லை. நீங்கள் எந்த மாதிரி போலர் கொண்டு வந்து ஒரு 10 bumrah கொண்டு வந்தாலும் 200 ஆகிடும் ஸ்கோரு. ஸோ அதனால் போலர் ஹேர் காலர் தூக்கி விட்டுக்க முடியாது. Spinner is effective, miss it ஆகும் ஸ்பின்னரை. இவங்க ஃபாஸ்ட் பாலிங் நீங்கள் டச் பண்ணாலே போதும், அந்த ஸ்பீடு பாலில் தூக்கிட்டு போய் உங்களுக்கு ஒரு 6. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பிரண்டன் மெக்கல்லம் தான் அடிச்சார் 159 2008 first IPL match RCB versus KKR, Shahrukh கான்ல வந்திருந்தார் அதில். Right, Nuwan Thushara, Romario Shepherd bits and pieces தான் கிட்டத்தட்ட. You know what to say. Lungi Ngidi South Africa ஓரளவுக்கு ஒரு நவுத்தி விட்டாங்க. நீ நவரு புது புது பசங்களாம் நிறையா வந்திருக்காங்கன்னு. ஸோ இவங்களை நம்பி தான் நீங்கள் போகிறீங்க. அண்ட் இதுதான் என்னோடய ஒரிங் சைன். மெயினாக அந்த ஓவர்சீஸ் பிளேயர் எல்லாமே ஃப்ளாப் ஆகுறது போக போக தான் பார்க்கணும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கோலி அண்ட் rajatpatidhar அவங்க ஓகே, 60 70 80 அடிப்பாங்க. இந்த குயிக்கா ரசல் மாதிரி அந்த மாதிரிலாம் அவங்களால சிவம் டூபே தூக்கி விளையாடிக்கிறார். ஏற்கனவே இவங்ககிட்ட ஏபிடி வில்லியர்ஸ் இருந்தார். அவர் இருக்கும்போதே கப்பு ஜெயிக்க முடியல, அவங்களால போக முடியல கிட்டக்கே. ரைட், அதனால் கஷ்டம்தான், பார்த்துக்கலாம். அப்டேட் பண்ணிட்டேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்கள் கருத்தை சொல்லுங்கள். அதெல்லாம் இல்லை சார், பாருங்க அண்ணன் போஸ்ட்டாக ஜெயிக்க போகிறாங்கன்னா சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூஸ் தெரிஞ்சுக்கிட்டேன். போய் பார்த்து பாருங்க. நன்றி. லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you so much.